தேமுதிக கூட்டணி குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தேமுதிக மாவட்ட செயலாளர் கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. முன்னதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் விஜயகாந்த் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேமுதிக நிறுவன தலைவர் இல்லாத முதல் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சி அலுவலகத்தில் நடந்தது. அதில் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, கிறிஸ்துவ முறைப்படி நாற்பதாவது நாள் என்பது உயிர்ப்பித்து எழும் நாள். கேப்டன் அவர்கள் மறைந்து இன்றுடன் நாற்பது நாட்கள் ஆகின்றன. இந்த நாளில் கேப்டன் அவர்களின் லட்சியம் நிறைவேற நாம் உறுதியேற்க வேண்டும் என்றார். தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அனைவரும் பேச நேரம் இருக்காது என்பதால் மாவட்ட செயலாளர்களிடம் வெள்ளைத்தாள் கொடுக்கப்பட்டது. அதில் கட்சி இம்முறை யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும், எதற்காக அந்த கட்சியுடன் கூட்டணி என்ற தங்களுடைய கருத்துக்களை செயலாளர்கள் எழுதி கொடுத்தனர். தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எழுபத்து ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள், அணித்தலைவர் என நூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தேமுதிகவுக்கு விஜயகாந்த் இல்லாத முதல் தேர்தல். ஆகவே சரிவில் இருந்து சமாளித்து மாநில கட்சி அங்கீகாரத்தை மீண்டும் பெறும் முனைப்பில் வலுவான கூட்டணியில் இணைய தேமுதிக திட்டமிட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமக உடன் கூட்டணி அமைத்த தேமுதிக வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் இணைவது குறித்து ஆலோசனை நடத்தியது. இதில் கள்ளக்குறிச்சி, விருதுநகர் உட்பட தேமுதிகவுக்கு வாக்கு வங்கி அதிகம் உள்ள ஏழு தொகுதிகளை தேர்வு செய்துள்ளது. தங்களின் கட்சிக்கு குறைந்தது நான்கு மக்களவை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா பதவியும் அளிக்கும் கூட்டணியில் இடம்பெற தேமுதிக திட்டமிட்டுள்ளது. தவிர தேமுதிக நினைவிடத்தை கோவிலாக மாற்ற வேண்டும் என்றும் மாவட்டம் தோறும் விஜயகாந்த் சிலை நிறுவ வேண்டும் என்றும் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.